தேசிய கட்சி அப்படின்னா தேசியவாதினா என்ன? மோர் ஊத்துனா நாங்க தேசியவாதி, கொஞ்சம் பீர் ஊத்துனா அதான் திராவிடவாதி. நீதிமன்றங்கள் காரி துப்புது இல்லைங்க, மக்கள் மன்றத்தை காரி துப்புது வாங்குறது பத்தாது அவங்களுக்கு. நீதிமன்றம் கழுவி கழுவி ஊத்துதுங்க எங்க போனாலும். நீ எப்படியா மந்திரியாவ? மே 7ஆம் தேதியோட என்னோட 4 ஆண்டு முடியுது என்றாரு. இவங்க 5 ஆண்டோட இவங்க ஆட்சியே முடியுது, இந்த அலங்கோல காட்சியே முடியுதுன்றதுதான் பாஜகவோட பண்றது. ஒரு தவறு செஞ்சா அதுக்கு ஒரு நீங்க ஒரு பாடம் கத்துக்கணும். தப்பு பண்ணிட்டோம், சரி திருந்தி வருவானான்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தா திருந்துறதுக்கான வாய்ப்பே இல்லையே. திருந்தி போறவனை கூப்பிட்டு நீ திசை மாத்தி விட்டா அது என்ன கதை? அது விஜய் என்ன பலவீனப்பட்டாருன்னு சொல்றோமா? என் கிளைம் அது இல்லைங்க. மக்கள் சார்ந்தே அண்ணன் இல்லைங்க. இன்னும் அந்த கேரவன் அரசியலே பண்ணிட்டு இருக்காரு அவர். கேரவனுக்குள்ள ஏசியில உட்காந்துட்டு அப்படியே டச் அப் பண்ற மாதிரி அரசியல் பண்றாரு. 5 நிமிஷம் பேச முடியல அவரால. இன்னைக்கு ஜனநாயகன் வச்சுக்கிட்டு ஜனநாயகனை வெற்றி பெற வைக்கிறதுக்காக வேலை பார்க்கறாங்களா என்னன்னு உண்மையா புரியல. ஒரு திரை நட்சத்திரமாக அண்ணன் விஜய் அவர்களை வரவேற்கிறோம், அவர் நல்லா நடிக்கிறாரு, மாற்று கருத்து இல்ல. அதை தாண்டி இன்னைக்கு அண்ணன் பிரசன்னா அவர்கள் ஒரு மீட்டிங்ல பேசுறாரு. 1000 ரூபா சப்ஜெக்ட், 1000 ரூபா பேசி ஆயா கிட்ட மாட்டிட்டாரு. ஒரு ஆயா வந்து மாணவரே கத்துறாங்க. ஆயா ஆரம்பிச்சு 6 வயசு குழந்தை வரை இந்த திமுகவை கழுவி கழுவி ஊத்துறாங்க. யாருக்குமே எந்த பயனும் இல்லாத ஒரு கட்சிங்க
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் இளைஞர் அணியை சார்ந்த வழக்கறிஞர் ஹரிஹரன் ராஜா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், இன்னைக்கு சட்டசபையோட இறுதி நாள். இதுல வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பயங்கரமான வந்து அறிவுரைகளையும் அது மட்டும் இல்லாம நிறைய வந்து வாக்குறுதிகள், அது மட்டும் இல்லாம நிறைய சாதனைகள் படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. அதுல முக்கியமா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேலே பாம்பு கீழே நரி, அதே மாதிரி குதிச்சா வந்து அகழி, அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் பார்த்தா மத்திய அரசு, இந்த பக்கம் பார்த்தா ஆளுநர், நமக்கு வந்து நிதி கொடுக்காத வந்து மத்திய அரசு, இந்த மாதிரி வந்து நிறைய சூழல்கள்ல வந்து நிறைய தடைகளையும் தாண்டி திமுக அரசு சாதனை படத்திற்கு, ஸ்டாலின் அப்படின்னாவே சாதனை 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 அப்படிங்கிறதுக்கு பெயர் போன ஒரு அரசாக நம்மளுடைய அரசு இருக்கு அப்படின்னு வந்து நான் பெருமையா நினைச்சுக்கிறேன்னு வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காரு. இந்த சாதனை அரசை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
திமுக ஆட்சி ரொம்ப பெரிய சாதனை பண்ணியிருக்கு. முதலமைச்சர் ஐயா அவர்கள் பல திட்டங்களை கொடுத்துருக்கிறாரு. மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்க. ஊழலே இல்லை, கரப்ஷன்னா என்னன்னு தெரியாது, அடுத்தவன் சொட்ட ஆட்டை போறதுனா என்னன்னே தெரியாது. மந்திரிகள்லாம் அவங்க துறை சார்ந்த வேலைகளை அவ்வளோ அழகா பார்க்குறாங்க. பொதுமக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. தேனாரும் பாலாரும் ஓடுது, சாலை வசதி சூப்பரா இருக்கு, மாணவர்கள் சந்தோஷமா இருக்காங்க. எல்லாருமே இன்னைக்கு ஆசிரியர்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஏப்ரல் மாதம் முடியும் போது இல்லைங்க, ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய காட்சி போல முதலமைச்சர் இன்னைக்கு ஒரு ஏப்ரல் ஃபூல் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த ஏப்ரல் மாதம் முடிவதுக்குள்ள அவங்க என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லுமோ சொல்லி தீக்க சொல்லுங்க. என்ன மேடம் அட்டூழியம் இது?
சாதனை சாதனை சாதனை. நான் சொல்வது மக்களுக்கெல்லாம் வேதனை வேதனை வேதனை, எங்களை ஆக்கிடாத சோதனை சோதனை சோதனை.
என்ன சார் இவ்வளவு ரைமிங்கா பேசுறீங்க?
என்னங்க இது? அன்பில் மகேஷன் சொல்றாரு, ஒப்பனைக்கு வேண்டுமென்றாலும் யார் வேணா ஹீரோவாலாம், ஆனா கற்பனையில கூட ஐயா கருணாநிதி ஆக முடியாது அப்படின்னு சொல்லி அந்த அன்பில் மகேஷ் பேசுவதும், அடுத்த கட்டமா எங்க துணை முதலமைச்சர் இருக்காரே, ஒரு செங்கல் எடுத்தாரு, நாங்க சட்டசபைக்கு வந்துட்டோம், ஒரு சொல் நாடாளுமன்றத்துக்கு வந்துட்டோம், மக்கள்லாம் கல் எடுத்துட்டு என்னைக்கு அடிக்க வர போறாங்கன்னு தெரியல. இன்னொன்னு, அஞ்சு அம்மாவுக்கு பிறந்த அஞ்சடி சிங்கமே, இளைய தலைமுறையின் ஈர்ப்பு சக்தியே யாரு? அப்பாவையும் பையனையும் புகழ்ந்து தள்ளுறாங்க பாருங்க, தாங்க முடியாத புகழ்ச்சி. சபாநாயகர் ஆரம்பிச்சு முதலமைச்சர் ஆரம்பிச்சு துணை முதலமைச்சர் வரை இவங்க மகுடம் சூடுவதற்கு தான் லாய்க்கா இருக்காங்க தவிர மக்களுக்கான ஆட்சி இவங்க செய்யலையே மேடம்.
இல்ல உண்மையாலுமே திமுக அமைச்சர்கள் இப்படி பேசியிருப்பாங்களான்னு தெரியல. ஆனா நீங்க பேசுறது ரொம்பவே நல்லா இருக்கு.
இல்ல இல்லைங்க, அன்பில் மகேஷ் அண்ணன் இன்னும் பல விஷயங்களை சொல்றாரு. அன்பில் மகேஷ் அண்ணன் மட்டும் இல்லைங்க, எல்லா மந்திரிக்கும் இந்த ஒரு பாங்கு போச்சு. என்னன்னா, துறை சார்ந்த மந்திரிகள் அவன் துறை பத்தி பேசவே மாட்டாங்க. ஆனா சேகர் பாபு கிட்ட ரொம்ப நெருக்குனீங்கன்னா கடவுளுக்கு ஓட்டு இருந்தால் அந்த ஓட்டும் திமுகவுக்கு தான் விழும், முதலமைச்சருக்கு தான் போடுவாருன்னு கூச்சமே இல்லாம பேசக்கூடிய ஒரு கட்சியாக திமுக மாறிடுச்சு. இன்னைக்கு எவ்வளவு அலங்கோலங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடக்குது. அமைச்சர்கள்லாம் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம ஊழல் பண்ணி அடுத்தவன் சுட்ட ஆட்டையை போட்டு இன்னைக்கு இப்போ இல்லாத ஒரு 420 வேலையெல்லாம் பார்த்து இன்னைக்கு ஆட்சியே ஒரு தரிசு நிலம் போல காட்சி அளிக்குது. இந்த நேரத்துல வந்து நான் எங்க அப்பா மட்டும் இருந்தாருன்னா என்ன ஆரம்பத்துல உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு, இப்போ சாதனை சாதனை. இதனால மக்கள் கிடைக்க போறது என்னங்க? அது ஒரு அடிப்படை அறிவே இல்லாம இவங்க ஒரு ஆட்சி பண்றாங்களேங்க. இப்ப நான் ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. அதாவது தேசிய கட்சி அப்படின்னா தேசியவாதினா என்ன? மோர் ஊத்துனா நாங்க தேசியவாதி, கொஞ்சம் பீர் ஊத்துனா அதான் திராவிடவாதி.
பொன்முடி பதவி போனதுக்காக வந்து ஒரு விருந்து வச்சாங்க இல்லையா, அத சொல்றீங்களா?
இல்ல உலகத்திலே இப்படி நடக்குமா பாருங்க. நீங்க ஒருத்தர் அவர் செய்து தப்பாவே இருக்கட்டுங்க, கூட இருந்த ஒருத்தர் இப்படி ஒரு பின்னடைவு சந்திச்சிருக்கிறாரு. அவர் அடுத்த முறை சட்டசபையில கூட ஜெயிக்க முடியாத சூழ்நிலை இருக்காரு. வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாரு. பீரை ஊத்தி கொண்டாடுறாங்க. ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு, அதாவது ஆரம்ப காலத்துல ஐயோ இது தப்பு, ஐயோ கூச்சம், இல்ல மேடம் இருங்க அப்படி நினைக்காதீங்க மேடம்.
ஆனா இது அதற்கான விருந்து கிடையாது அல்ல.
நான் என்ன சொல்றேன், பொன்முடி அண்ணனுக்கான விருந்தோ இல்ல சாதா விருந்தோங்க, நீங்க பீர் ஊத்தி விருந்து வைப்பீங்களா?
ம்.
இல்லைங்க. ஆரம்ப காலத்துல ஐயோ இது அவமானம், ஐயோ இது அசிங்கம், இது கேவலம், ஐயோ தப்பாச்சே அப்படின்னு சொல்லி நம்ம பயந்த விஷயம்லாம் இன்னைக்கு சர்வசாதாரணமா நடக்குதுங்க. ஒரு அமைச்சர் ஊழல் குற்றச்சாட்டுல உள்ள போறாரு, அதனால என்ன தப்பு அப்படின்னு கேட்கக்கூடிய பாங்குக்கு நம்ம மாறிட்டோங்க. பொன்முடி அண்ணா அசிங்கமா பேசுறாரு, என்ன ஆச்சு அதனால அப்படின்னு அண்ணன் கே எஸ் அழகிரி கேட்கிறாரு.
ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு கேவலமா இருக்கு. இன்னைக்கு இவங்க பண்ணக்கூடிய ஊழலும் இவங்க பண்ணக்கூடிய அராஜகமும் இவங்க கொடுக்கக்கூடிய இந்த இன்னல்களும் சர்வசாதாரணமா எடுத்துட்டு போறாங்க. அது எப்படி? ஒரு காலத்துல அசிங்கம் நினைச்சு பயந்த திமுக காரன் இன்னைக்கு வெளியே வந்து சர்வசாதாரணமா செய்யறானுங்க. இன்னைக்கு ஜாபர் சாதி செய்தது தவறே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுல போறான். இன்னைக்கு பொன்முடி செய்தது தவறு இல்லை, இன்னைக்கு செந்தில் பாலாஜி செய்த ஊழல் தவறு இல்லை. நான் என்ன கேட்கிறேன், ஏன் இந்த மாதிரி ஊழல் செய்தவன் கரப்ஷன் பண்றவங்க நீங்க வச்சிருக்கீங்க அந்த மினிஸ்ட்ரிக்குள்ள? சரி, எம்எல்ஏ செய்து கொடுத்துட்டீங்க, ரைட்டு, அது ஒரு விபத்து. அவனை மந்திரியாக்கி அவனை அழகு பார்த்து அவனுக்கு மகுடம் சூடி நீதிமன்றங்கள் காரி துப்புது இல்லைங்க.
மக்கள் மன்றத்தை காரி துப்புவது வாங்குறது பத்தாது அவங்களுக்கு? நீதிமன்றம் கழுவி கழுவி ஊத்துதுங்க எங்க போனாலும். நீ எப்படியா மந்திரியாவ? ஆனா முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் புகழ்ந்து தள்ளிக்கிறாங்க. என் முதலமைச்சரை பார்த்தீர்களா, கலியுக கண்ணர், காலம் தந்த அருட்கொடை, என்னென்ன பேச்சு, வடிவேல் படத்தை வர மாதிரி இஷிட் ஆ யா இஷிட் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கூடிய காட்சியா இருக்குங்க.
ம்.
இன்னைக்கு மக்கள்லாம் காரி துப்புறாங்க. அதாவது இந்த உருப்படி இல்லாத திமுக ஆட்சிக்கு இன்னைக்கு உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதான் இதோடைய வெளிப்பாடு. இன்னைக்கு எதையாவது ஒன்று பேசணும் மக்களுக்கு, அதை பண்ணியிருக்கேன், நான் நம்பர் ஒன், நான் நம்பர் ஒன், நான் நம்பர் ஒன். அதான் நான் சொல்லணும் இல்லைங்க. நீங்க ஒரு டான்ஸ் ஆடிட்டு வரீங்க மேடம், அதை மேடம் நல்லா ஆடினீங்களே சூப்பர் மேடம் நான் சொல்லணும். நான் நல்லா ஆடினேனா இல்லையா, நான் நல்லா ஆடுவேன் நீங்க சொன்ன அதுக்கு பேர் என்ன? என்ன சொல்வீங்க அதுக்கு பேரு?
தற்புகழ்ச்சி.
தற்பெருமை.
ம்.
தற்பெருமையை பேசிட்டு இருக்கான் திமுக காரன். அவன் ஒன்னும் களத்துக்கும் வரல, கள நிலவரமும் தெரியல, பாவமா இருக்குங்க. இன்னொன்னு முதலமைச்சர் வந்து ஏதோ நரின்றாரு, பாம்புன்றாரு. அதாவது மக்களாட்சி நடந்துட்டு இருக்கு ஒரு பக்கம், நாசக்கார ஆட்சி ஒரு பக்கம் நடக்குது. நடுவுல மக்கள்லாம் நாங்க மாட்டின் சீரழி இல்லையா? அந்த உதாரணம் சொன்னா தெரிஞ்சு போக போகுது மக்களுக்கு. ஏன் இவ்வளவு உதாரணம்? ஒரு பக்கம் ஒன்றிய அரசா, ஒரு பக்கம் ஆளுநரா. ஏன் நியாயத்தை கேட்டுனே இருந்தா உங்களுக்கு பயமா இருக்கா? ஆளுநர் என்ன கேட்டார் உங்களை? இல்ல மாண்புமிகு மோடிஜியோ அமித்ஷாஜியோ மத்திய அரசோ உங்களை எதை கேட்டுச்சு? ஏ நிதி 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 பாட்டே போடுவாங்க போல போற பக்கம் பார்த்தா. நாங்க என்ன சொல்றோம்? முதல்ல நீ மக்களை மதி, நீ மக்களை மதிச்சுட்டு அப்புறம் வந்து கேளியா நிதி.
ம்.
ஆனா எங்களுக்கு செய்யற சதி இதை தாண்டி ஒன்றும் செய்ய மாட்டேன். டி ராஜேந்தர் மாதிரி நாங்க எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்கோம் இன்னைக்கு பாஜக காரங்க.
ம்.
மக்கள் இவர்களை ஒழிக்கணுங்க. மக்கள் இவர்களை ஒழிப்பதற்கான எண்ணோட்டத்தை வந்துட்டாங்க. அந்த எண்ண ஓட்டத்தை இவன் பிரதிபலிக்கக்கூடிய விதமா தான் இன்னைக்கு பயந்துகிட்டு அப்பாவும் பையனும் ஆட்சியை பத்தி புகழ்ந்து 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 இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் வச்சு பேச வச்சு ஆட்சியில் உள்ள அந்த ஓட்டையை மறைக்க ட்ரை பண்றாங்க.
ஆனா ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்றாரு, சட்டம் ஒழுங்க பத்தி பேசக்கூடிய, அதாவது வந்து மறைமுகமாக பாஜகவே தான் சொல்றாங்க. இது வந்து மணிப்பூரோ காஷ்மீரோ கிடையாது, தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல வந்து என்னைக்குமே சட்டம் ஒழுங்கு சரியாதான் இருக்குங்கிறத வந்து அவங்க தெரிஞ்சுக்கவே இல்லை அப்படின்னு இன்னைக்கு சட்டப்பேரவையில சொல்லியிருக்காரு.
முதலமைச்சருங்க அவர் கனவுல இருந்தே பழகிட்டார். 7வது முறையும் நான் தான் முதலமைச்சர். எப்படி பாருங்க, 7.5 ஆரம்பிச்சிச்சுங்க உங்களுக்கு. அந்த 7.5 ஆரம்பிச்சதுன்றது புரியாம 7வது முறை நான் தான் முதலமைச்சர் ஆக போறேன்னு சொல்லி எவ்வளவு தைரியமா சொல்றாங்க பாருங்க.
எல்லா கட்சி தலைவர்களுமே சொல்றாங்க இல்லையா?
ஏங்க அதாவது கட்சிக்கு ஒரு தைரியம் இருக்கலாம், கட்சி வந்து ஒரு நாங்க சொல்லலாம் பாஜக ஆட்சி அமைக்கும்னு சொல்றதெல்லாம் எங்களுடைய ஒரு வாதம், நாங்க சொல்றோம், அது நடக்கணும் வேண்டுறோம், அதெல்லாம் வேற. எந்த மக்கள் பிரச்சனைக்கு நிக்காம எல்லா மக்களுக்கும் பிரச்சனையா நின்ன நீ எப்படியா அடுத்த முறை ஆட்சி அமைப்புன்னு கூச்சமெல்லாம் பேசுறீங்க? எதிர்கட்சி ஏதாவது கருத்து சொன்னாலும் அந்த கருத்தை நீங்க ஏன் வந்து தவிர்க்கிறீங்க? ஆளுங்கட்சிக்காரர் ஏதாவது ஜால்ரா அடிச்சுக்கிட்டு அண்ணன் சேகர் பாபுவையும் அண்ணன் அன்பில் மகேஷையும் அண்ணன் துரைமுருகனையும் வச்சு எல்லாரையும் கலாய்க்க வைக்கிறது, எல்லாரையும் அவமானப்படுத்துறது. எல்லாருமே எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க வந்திருக்காங்க. உங்க எம்எல்ஏ மட்டும் தான் எம்எல்ஏவா?
என்ன நடக்குதுன்னே தெரியலையே. மக்கள் சார்ந்து இல்லாத இவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து நான் ஆட்சி அமைக்க போறேன், ஏழாவது முறையும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எங்க அடுக்கும் தெரியல எனக்கு.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்ட் 1 தான். செகண்ட் வெர்ஷன் வந்து இருக்கு, அதாவது வந்து 2.0 இருக்கு அப்படிங்கறது வந்து ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இது வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து எங்களுடைய ஆட்சின்னு அவர் சொன்னதையும் தாண்டி எடப்பாடி அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ஒரு ஹேஷ்டேக் போட்டிருக்காரு. இப்போ அதுதான் ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. Bye bye Stalin, next version வந்து அடுத்தது ஏடிஎம்கே தான், ஒரு நல்லாட்சி அமையும்னு சொல்லியிருக்காரு. இந்த ஹேஷ்டேக் தான் இப்போ போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்டாலின் வந்து ரொம்ப கனவு உலகத்துல இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான நிறைய விமர்சனங்களை வச்சிருக்காரு. இது இந்த ஹேஷ்டேக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது பார்ட் 1 அப்படின்றாங்கல்ல,
ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து உதயநிதியும் அண்ணாமலை அவர்களும் தான் இந்த ஹேஷ்டேக் விளையாட்ட ஆரம்பிச்சாங்க. இப்ப அடுத்தது வந்து ஏடிஎம்கே எதிர்கட்சி தலைவரும் ஆரம்பிச்சிட்டாரு.
பார்ட் 1 பார்ட் 1லயே எங்களை பார்ட் பார்ட்டா கிழிச்சாச்சு. நாங்க எங்க பார்ட் எங்க தேடிட்டு இருக்கோம் இப்போ. இதுல பார்ட் 2 வேறையா? என்ன திட்டுறதுன்னு தெரியலங்க. கெட்ட வார்த்தைக்கு மரியாதை எல்லாம் போச்சுங்க. திமுக கட்சிக்காரன் ஆட்சியில் இருக்கும்போது கெட்ட வார்த்தை பேசினா கூட அது பெரிய விதமா தெரியலங்க. எதை சொல்லி திட்டுறது இவனை, என்ன இவன் எந்த ஜென்மத்துல சேர்க்கறது? அதாவது ஜன்னி வரும் ஜனவரி, ஃபியர்ல இருக்கும் பிப்ரவரி, அப்படியே மயான அமைதியில் இருக்கும் மார்ச், அப்படியே அப்படியே அலறி போன ஏப்ரல், இப்படி ஒரு ஒரு மாசமும் நமக்கு அப்படியே பயமா இருக்குங்க. மயங்கி போனமே, அப்படியே ஜுரம் வரும் ஜூன், ஜன்னி வரும் ஜூலை, இப்படி ஒரு ஒரு மாசமும் நமக்கு ஒரு ஒரு நோயை கொடுத்து நம்மளே என்ன ஏதுன்னு அப்படியே சுத்திட்டு இருக்கோம். இவன் கூச்சமே இல்லாம வந்து நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், நான் அப்படி வருவேன் இப்படி வருவேன் ஹேஷ்டேக் போடுறதுக்கும் மக்களை பற்றி பேசுவதற்கும் உங்களுக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கேன், நான் தான் வந்தேன், நான் தான் பண்ணேன், என் குடும்பம் தான் பண்ணுச்சு, என் கட்சி தான் பண்ணுச்சு, இவ்வளவு தர்க்கம் பண்றதுக்கு நல்லா ரைட்ஸ் இருக்கு. என்ன அடிப்படையில வர நீ? நீ சொல்லியா, நீ என்ன அடிப்படையா வர? எங்களை காலி பண்றதுக்காகவே ஒரு கட்சி, எங்களை காலி பண்றதுக்காகவே ஒரு எம்எல்ஏங்கள், எங்களை காலி பண்றதுக்கு ஒரு மந்திரி, மொத்தத்துல மக்களை நடுத்தரு கொண்டு வரதுக்கு இவங்க எல்லாம் போய் சட்டசபையில உட்காந்துக்கிட்டு இவங்க சட்டை கட்சி சுத்துறது. நாங்க என்ன மேடம் பண்றது? ரொம்பவே பயமாக கூடிய ஆட்சி, பயங்கரமான ஆட்சியா இருக்குது. அதாவது எதையெல்லாம் நம்ம ஈனம் மானம், எதையெல்லாம் நம்ம பயந்து பயந்து செய்ததெல்லாம் இன்னைக்கு சர்வசாதாரணமா நடக்குது. அதையெல்லாம் இந்த திருட்டு திமுக பார்க்கணுங்க. இப்படி விடியா ஆட்சி பண்ணிக்கிட்டு நான் அதை விடிய வச்சேன் இதை வடிய வச்சேன்னா என்ன கதை இது? ஒண்ணுமே விடியலை, ஒண்ணுமே விளங்கவும் இல்லை. இவங்க ஆட்சியும் மொத்தத்துல ஒரு விடியா ஆட்சியா இருக்குன்றதை நாங்க தொடர்ந்து பதிவு பண்றோம். ஹேஷ்டேக் போட்டுட்டு நாலு பொய்ய சட்டசபையில பேசிட்டா நீங்க அடுத்த முறை ஆட்சிக்கு வந்துருவீங்களா?
ஹேஷ்டேக் போட்டது எதிர்கட்சி தலைவர் தானே.
ஹேஷ்டேக்ங்க நாங்க போடுறது நியாயமான ஹேஷ்டேக். பாய் பாய் ஸ்டாலின். இதை நான் சொல்ல ஒரு குட்டி வயசு குழந்தை கேளுங்க, பாய் பாய் தாத்தான். இன்னொன்னு என்னை அப்பா என்றார்கள், அப்பா என்றார்கள். திருடனுக்கும் 420க்கும் இவனுக்கு தான் இவர் அப்பா. மொத்த நல்லவங்களுக்கு அப்பா மோடி தான் எங்க டேடின்றாங்க. நல்லவங்களுக்கெல்லாம் டேடி மோடி தாங்க.
இந்த கேடிகளுக்கெல்லாம் டேடி தான் அண்ணன் ஸ்டாலின். இதை அண்ணன் புரிஞ்சிக்கல, யாரோ எழுதி கொடுத்ததை அங்கங்க படிச்சுட்டே வராங்க. இதை போல ஒரு அநாகரிக செயலையோ இது போன்ற ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தையும் செய்யக்கூடிய திமுக ஒழிக்கக்கூடிய காலம் ரொம்ப தொலைவில் இல்லை, கிட்ட வந்துருச்சு. அண்ணன் சொன்னது போல மே 7ஆம் தேதியோட என்னோட 4 ஆண்டு முடியுது என்றாரு. இவங்க 5 ஆண்டோடு இவங்க ஆட்சியே முடியுது, இந்த அலங்கோல காட்சியே முடியுதுன்றது தான் பாஜகவோட பதிவு.
இப்போ அடுத்த ஆண்டுல வந்து காலடி எடுத்து வைக்கிறதுனாலதான் வந்து இவ்வளவு சாதனைகள் படிச்சிருக்கோம், அடுத்தடுத்து எங்களுடைய சாதனைகள் தொடரும் அப்படின்னு தானே சொல்லியிருக்காரு.
சாதனை தொடங்குன்றீங்களா? என்ன சாதனை இருந்திருக்கு சொல்லுங்க.
இல்ல அவர் சொல்றது எப்படி சொல்றீங்க?
இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சந்து சந்தி சிரிக்குது சொல்லுங்க. என்ன சாதனை தொடர்ந்தது? இவங்க ஆட்சியோட அவலம் தொடரணும்னு நினைக்கிறீங்களா மேடம் நீங்க?
சட்டம் ஒழுங்குனா என்னன்னு தெரியுமா? இப்ப காவலர்களுக்கு வந்து அடுத்தடுத்து வந்து விருது வழங்கும் விழா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
காவலர்களுக்கு விருது வழங்கட்டும். காவல்துறையுடைய அஜாக்கிரதையால எவ்வளவு சம்பவங்கள் நடக்குது. இன்னைக்கு காவல்துறைக்கு ஃப்ரீயா கொடுக்கப்படல மேடம். ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தா அவன் திமுக காரனா விட்டுரு, அவன் நம்ம காரனா விடு, அவன் ஏடிஎம்கே காரனா புடி, பிஜேபி காரன் எதுவுமே சொல்ல வீட்டுல போய் குத்திட்டு வா. இது போல ஒரு காவல்துறையை மிஸ்லீட் பண்ணி காவல்துறையை டோட்டலா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாம நிப்பாட்டி வச்சிருக்க கட்சி எது கட்சிங்க? ஆட்சின்றாங்க மேடம். ஆட்சின்னா இவங்க என்ன? சட்டம் என்னன்னு தெரியுமா? ஒழுங்குன்னு என்னன்னு தெரியுமா? ஐயோ, ஒழுங்குன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? முதல்ல ஒழுங்கு பத்தி யார் பேசுறது? சட்டத்தை பத்தி யார் பேசுறது? சட்டத்தை மீறுறது யாருங்க? இன்னைக்கு காமன் பப்ளிக்கால எந்த பிரச்சனையும் இல்லைங்க நாட்டுல. நீங்க நல்லா உத்து பாருங்க, திமுக கட்சிக்காரனால தான் பிரச்சனை. இன்னைக்கு கஞ்சா அதிகமா விற்கிறது யாரு? திமுக கட்சிக்காரன். இன்னைக்கு கொலை பண்றது அதிகமா யாரு? பிஜேபி திமுக கட்சிக்காரன். இன்னைக்கு கொள்ளடிக்கிறது யாரு? திமுக கட்சிக்காரன். இன்னைக்கு வழிப்பறி ஆரம்பிச்சு மேல உட்கார்ந்துட்டு மந்திரியா இருந்து வழிப்பறி பண்றது முதல் கீழே இருக்கக்கூடிய கடைகோடி திமுக தொண்டன் வரை வழிப்பறியில ஈடுபடுறான். மக்கள் வரி பணத்தை அவன் பதவியிலிருந்து பெறறான், இவன் ரோட்ல இருந்து எங்களை திருடுறான். திருட்டுத்தனம் பண்றதுக்கு தான் திமுக காரன் வேணும் நமக்கு. கொள்ளடிப்பதுக்கு தான் திமுக நமக்கு வேணும். நம்மளை இன்னலுக்கு ஆளாக்க திமுக வேணும். நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்கு திமுக வேணும். நம்மளை ரோட்ல நிப்பாட்ட உங்களை ஆசைப்படுறீங்களா? திமுக வேணும். இதெல்லாம் தாண்டி திமுக எதுக்குங்க வேணும்? பாய் பாய் ஸ்டாலின்றது எந்த தவறும் இல்லைங்க. பாய் பாய் ஸ்டாலின் தாத்தா, நாங்க இன்னொரு வார்த்தையை சேர்த்து சொல்றோம்.
இப்போ செந்தில் பாலாஜி அண்ட் வந்து பொன்முடி இவங்க ரெண்டு பேருடைய பதவியும் வந்து பறி போயிடுச்சு. இது அடுத்தது வந்து இன்னும் அமைச்சர்கள் வந்து நிறைய பேர் லிஸ்ட்ல இருக்காங்க. நீதிமன்றம் வந்து வலை வீசி வந்து அடுத்தடுத்த கேஸை வந்து கையில எடுத்துட்டு இருக்கிறதாகவும், இப்போ முக்கியமா ஐ பெரியசாமி அவர்கள், அடுத்தது வந்து துரைமுருகன் அவர்கள், பன்னீர்செல்வம் அவர்கள், மா சுப்பிரமணியம் இவங்க மேல எல்லாம் அடுத்தடுத்து கேஸ் எல்லாமே ரெடியா இருக்கிறதாக வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
ஏங்க, மந்திரி யாருமே அவங்களுடைய செயல்பாடுல சரி வர செய்யல. மந்திரியா இருக்கும்போது ஒழுங்கான வேலைகளை பார்த்து, துறை சார்ந்த வேலைகளை பார்த்தா ஏன் ஒரு அலிகேஷன்ஸ்? ஒருத்தராவது நல்லவங்க இவங்க மேல ஏங்க வழக்கு போட்டீங்கன்னு யாராவது கேட்கக்கூடிய விஷயமா இருக்கா? எல்லாம் திருடர்களா பார்த்து தேர்ந்தெடுத்து நீங்க அவங்கள மந்திரியாக்குனா எப்படி ஒரு அரசாங்கத்தை நடத்த முடியும்? இன்னைக்கு எல்லாரும் பாருங்க, மக்கள் சிந்தனையோ மக்கள் பிரச்சனையோ பாக்குறதுக்கு மந்திரினால முடியாது. ஏன்னு சொல்லுங்க. இப்போ நீங்க மேடம், எப்ப நீங்க வந்து பொது சிந்தனையா இருப்பீங்க? உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பொது சிந்தனைக்கு வருவீங்க. உங்களுக்கே ட்ரபிள் இருக்கு, நீங்களே ஊழல் பண்றீங்க, நீங்களே ஒரு அடுத்த சொத்தை ஆக்கிரமிக்கிறீங்க, நீங்களே ஊழல், நீங்களே கொலை, நீங்களே கொள்ளை எல்லாமே அடிச்சிருந்தீங்கன்னா நிம்மதி எப்படி இருக்கும் உங்களுக்கு? மக்கள் சார்ந்த ஒரு பொறுப்பு கொடுக்குமா எப்படி நீங்க செய்ய முடியாத? இன்னைக்கு மா சுப்பிரமணியன் சுகாதாரத்துறை பார்க்க முடியுமா?
இன்னைக்கு அண்ணன் துரைமுருகன் நீர்வளத்துறையை பார்க்க முடியுமா? முதலமைச்சர் வேலையை பார்க்க முடியுதா? முதல்ல இவங்க பண்ற பிரச்சனைகள்லாம் அவர் வந்து காப்பாத்து சுத்தி சுத்தி வராரு. டேடி பிரச்சனை பண்றதெல்லாம் இவன் யாரு? மந்திரிகள், எம்எல்ஏக்கள், அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய கடைக்கோடி தொண்டை, இவங்களை காப்பாத்துறதுக்காக தான் டேடி 4 வருஷம் ஆட்சியில் இருக்காரு. டேடி யாரு? நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள்.
இப்ப ஸ்டாலின் மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்றீங்களா?
ஸ்டாலின் மேலதாங்க முழுக்க முழுக்க தப்பு. அதாவது ஒருத்தனை எம்எல்ஏவா போடுறோம், அதாவது ஒரு எப்பயுமேங்க ஒரு தவறு செஞ்சா அதுக்கு ஒரு நீங்க ஒரு பாடம் கத்துக்கணும். தப்பு பண்ணிட்டோம், சரி திருந்தி வருவானான்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தா திருந்துறதுக்கான வாய்ப்பே இல்லையே. திருந்தி போறவனை கூப்பிட்டு நீ திசை மாத்தி விட்டா அது என்ன கதை? அது திமுகங்க மூழ்கும் கப்பலாக இன்னைக்கு பார்க்கப்படுது. திமுக நாடகம் ஆடுது. மக்கள் எல்லாம் கேட்கறாங்க, டேய் நாடகம் பண்றவன் நாடாட விடலாமா அப்படின்னு மக்கள் கேட்கறான். சரியா தப்பா? நாடகம் ஞாபகம் வருது. இன்னைக்கு ஒரு அண்ணன் சமீபத்துல 2 நாளா நாடகம் போட்டுட்டு இருக்காரு. யாரும் தெரியுதுங்களா? சொல்லுங்க.
திருமாவளவன்
அவர் இல்லைங்க, அவர் ஒரு நாடகம் பாருங்க. நாடகத்துக்கு எவ்வளவு பேர் நம்ம லைன்ல நிக்கிறாங்க பாருங்க. அடுத்த நாடகம் யாரு? திருமாவளவன் தொடர்ச்சியான நாடகம். இப்போ ஒருத்தர் பிரபலமான ஒருத்தர் நாடகம் பண்றாரு, யாருன்னு சொல்லுங்களேன். ரொம்ப பிரபலமான ஒரு நடிகர் நாடகம் பண்ணிட்டு இருக்காரு இன்னைக்கு.
விஜய் அவர்களே சொல்றீங்களா?
அண்ணன் விஜய் அவர்கள் என்னமா நாடகம் பண்றாரு. விஜய் நல்லா நடிப்பாரு அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லிச்சு. நானும் ஒத்துக்கிறேன், நல்லா நடிச்சுக்கிட்டே இருக்காருங்க தொடர்ச்சியா. பூத் கமிட்டின்னு ஒருத்தர் போடுறாங்க. ஒரு பொண்ணுகிட்ட கேக்குறாங்க, அம்மா பூத் கமிட்டி பத்தி தெரியுமாம்மா? ஒரு பையன்கிட்ட கேக்குறாங்க, பூத் கமிட்டி பத்தி தெரியுமா? நான் காலையிலே பாத் பண்ணிட்டேன். அவனுக்கு பாத்துக்கும் பூத்துக்கும் வித்தியாசம் தெரியல. இவனெல்லாம் கட்சியில வச்சுக்கிட்டு பூத் கமிட்டி போடுறேன்னு சொல்லிக்கிட்டு தேவையில்லாம ஒரு க்ரௌடை சேர்த்துக்கிட்டு இவங்க சொல்ல வரக்கூடிய செய்தி இன்னைக்கு அங்க ஒரு பெரிய தாக்குதல் நடந்திருக்கு. அண்ணன் விஜய் அவர்கள் 2 நிமிஷம் பேசி பாரு மேடம்.
இல்ல கட்சியில இருக்கிற இப்ப இல்ல என்னோட கேள்வி என்னன்னா, எல்லா கட்சியில இருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களுக்குமே வந்து அதுல இருக்கக்கூடிய கொள்கைகளும் கோட்பாடுகளும் தெரியுதா?
இல்ல மேடம், இல்ல நான் ஒரு வருஷம் முடிச்சிடறேன் கேளுங்க. சந்தோஷம். பூத் கமிட்டின்றது என்ன? நீங்க ஒரு தெளிவு வாங்க. பூத் கமிட்டின்றது கட்சியோட அடிப்படை.
ஆமா.
ஒருத்தன் போய் பூத்துல உட்காந்து அவன் கட்சிக்காக உட்காருவான், வாக்காளர் பட்டியல சரி பாப்பான், அங்க வரக்கூடியவங்க தெரிஞ்சவனா இருப்பான். பூத்னால என்னன்னு தெரியல, சும்மா எல்லாரையும் கொடுத்து ஆள் சேர்க்கிற வேலையாங்க இது. சும்மா ஆள் சேர்க்கிற வேலையா இது. இங்க பீரை கொடுத்து ஆள் சேர்ப்பதும் அண்ணன் சும்மா அவர் கையாட்டிட்டு தலையை தூக்கிட்டு ஆள் சேர்க்கிறதும் ஒண்ணுதான். ஆக்கப்பூர்வமான செயல்பாடு தாவேக்கால இருக்காங்க. நாங்க ஒன்னும் தாவேக்காவோட வளர்ச்சியை பார்த்தோம், தாவேக்காவோட கூட்டத்தை பார்த்தோம், நாங்க ஜெலசி ஆகல. பல பேர் நினைக்கிறோம், ஐயோ பிஜேபி கதறுது, திமுக செதறுது. என்னையா கதறுது செதறுதுன்னு? அங்க தாவேக்காரனே நீங்க அங்க பதறி போய் நிக்கிறான்.
இப்போ விஜய்க்காக அந்த கூட்டம் வருது.
விஜய் என்ன திணறாரு, அண்ணன் புசி என்ன திட்டுறாரு.
இல்ல விஜய்க்காக அந்த கூட்டம் வரலங்கிறீங்களா?
அதான் நடக்குது அந்த கட்சியில. ஏங்க விஜய்க்காக மட்டும்தான் வந்திருக்குன்னு நான் கிளைம் பண்றேன். அவனுக்கு மக்கள் சிந்தனையோ மக்கள் சார்ந்த விஷயங்கள் நடக்கக்கூடியவன் பேப்பரை பார்த்து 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 சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இப்ப நான் எழுதி வச்சிருக்கேன், இஷ்யூ பேஸ்டா ஒரு ஒரு கட்சி என்ன சொல்லணும்னு எழுதி வச்சிருக்கோம். அண்ணன் ஒரு வார்த்தை, ஆக தவெக வந்து நல்லது செஞ்சிடும், நீங்கெல்லாம் பூத்துல போய் கரெக்டா வேலை பாத்துடணும்.
அவர் இல்ல, என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்போ இன்னும் அவர் வந்து தன்னுடைய பலத்தையே நிரூபிக்கவே இல்லை.
என்னது இது?
ஏற்கனவே 6 முறை ஆட்சியில இருந்த திமுகவே வந்து அப்படிதானே இருக்காங்க.
நாங்க கடவுளே இப்ப நாங்க பலத்தை நிரூபிக்கல, விஜய் என்ன பலவீனப்பட்டாருன்னு சொல்றோமா? என் கிளைம் அது இல்லைங்க. மக்கள் சார்ந்தே அண்ணன் இல்லைங்க. இன்னும் அந்த கேரவன் அரசியலே பண்ணிட்டு இருக்காரு அவர். கேரவனுக்குள்ள ஏசியில உட்காந்துட்டு அப்படியே டச் அப் பண்ற மாதிரி அரசியல் பண்றாரு. 5 நிமிஷம் பேச முடியல அவரால. மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. நான் பிஜேபியில யாருங்க?
இப்பதானே சார் அரசியல்.
நான் பிஜேபியில யாரு? எங்கேயோ கடைக்கோடில் இருக்கக்கூடிய தொண்டனா நான் தொண்டை தண்ணி வத்த பேசிக்கிட்டு இருக்கேன். அண்ணன் விஜய் அவர்கள் 10 நிமிஷம் பேச சொல்லுங்க. அண்ணன் ஆதவ நான் வராரு, அவர் பெரிய இன்டெலெக்சுவல் மாதிரி அந்த பேனா கொடுங்க கொஞ்சம், இதோட தான் பேசுவார். ஆக அந்த செய்தி இருக்குங்களே, தமிழ்நாட்டில் இப்படி நடக்குது, நாங்க வந்து மாற்றத்தை கொடுப்போம், விஜய் அதை கிழிப்பாரு, விஜய் இதை பண்ணுவாரு. நீங்க பேனா வச்சு இப்படி கையாட்டுறதுக்காங்க நாங்க இருக்கோம். மக்கள் சார்ந்து எதுவுமே தெரியலங்க. அப்புறம் திமுக காரன் சொல்ல போறீங்க பேனா திருடிட்டாங்க. மக்கள் சார்ந்து எந்த சிந்தனையுமே இன்னைக்கு இல்லைங்க.
ஆனா அவர் தான் சொல்றாரு, கரை இல்லாத ஒரு ஆட்சியை நாங்க கொடுப்போம்னு, ஊழல் இல்லாத ஆட்சியை நாங்க தருவோம்னு.
விஜய் அண்ணன் பொறுத்தவரையிலும் 5 நிமிஷம் பேசுறாருங்க. அதுல என்ன பேசுனாரு? இதெல்லாம் ஆட்சிக்கு வரவங்க பேசலாம், அண்ணன் வரப்போகுதுன்னு தெரியுது. இன்னொன்னுங்க சொல்ல மறந்துட்டேன், விஜய் அண்ணன் கட்சியில உறுதிமொழி எடுக்கிறாங்க, நாங்கள் மக்களுக்கு உண்மையாக ஊழல் செய்யாமல் எல்லாரும் உறுதிமொழி எடுக்கிறாங்க. அண்ணன் விஜய் அவர்களை க்ளோஸ் அப் பண்றாங்க.
தூங்குறாரா?
அப்படியே இருக்காரு, மௌனமா இருக்காருன்னு சொல்ல வந்தேங்க. உடனே தூங்குறாருங்காதீங்க, அவங்க கட்சி தூங்குது, அது உண்மைதான். மௌனமா இருக்காரு. காரணம், உறுதிமொழியை தான் நீங்க என்ன பண்ணணும்?
அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்யணும்.
கேட்ட பதில் சொல்லுங்க. அந்த உறுதிமொழியை தான் நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த உறுதிமொழி ஏற்றதுக்கு மாதிரி நடந்துக்கணும்.
ஆமா.
அண்ணன் வாயை திறக்காம இருக்காரு. நம்ம ஏன் வாயை திறக்கணும்? நம்ம எப்படி நடந்துக்க போறது இல்லை. அடுத்த படத்துக்கு இன்னும் பேமெண்ட் அதிகமா கொடுத்தா நம்ம அந்த படத்தை பார்த்து போக போறோம். இன்னைக்கு ஜனநாயகன் வச்சுக்கிட்டு ஜனநாயகனை வெற்றி பெற வைக்கிறதுக்காக வேலை பார்க்கறாங்களா என்னன்னு உண்மையா புரியல. ஒரு திரை நட்சத்திரமாக அண்ணன் விஜய் அவர்களை வரவேற்கிறோம். அவர் நல்லா நடிக்கிறாரு, மாற்று கருத்து இல்ல. அதை தாண்டி இன்னைக்கு அங்க ஒரு தாக்குதல் நடக்குது, 25 பேர் இறந்து போறாங்க, நீங்க நாடே கொந்தளிச்சு போயிருக்குது. அதை கண்டிச்சோ அதை சார்ந்தோ ஒரு 5 நிமிட பேச்சு, அதை சார்ந்த ஒரு கண்டனம், யாராவது ஒருத்தர் சொல்லாம இருப்பானாங்க சொல்லுங்க? பக்கத்து தெருவில் ஏதோ ஒரு தப்பு நடந்தா நம்ம சொல்லுவோங்க, ஐயோ இது மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுங்க. யாரு? உங்களை என்னை போன்ற பாமரன் சொல்லுவான். ஒரு கட்சியினுடைய தலைவர், வெற்றி தளபதி, இளைய தளபதி, நாளைய முதல்வர் 2026 கத்துறது யாரு? ராஜ்மோகன் இவ்வளவு கத்துறாரு. அவர் கத்துற கத்துல அவர் கூவுற கூவுல கால்வாசி அண்ணன் விஜய் கூவுனார்னா பிரச்சனையே இல்லையே. மக்களுக்கு இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் விட்டு போயிடுவோமே. ஆவுனா தீ அந்த திமுக காரன் பேசுறது மாதிரியே பேசுறாரு. சமத்துவம், சமூக நீதி, என்ன இது?
இப்போ
யாருடைய அவங்க பேசுறதுக்கு மிதி வாங்கிட்டு இருக்காங்க திமுக காரன்.
கோவையில இப்ப நடந்த மாதிரியே வந்து ரோட் ஷோ எல்லாம் பண்ணாரு விஜய் அவர்கள். அதே மாதிரி உதயநிதி அவர்களும் பண்ணியிருந்தாரு. இதுல முக்கியமா வந்து செந்தில் பாலாஜி பதவியை ராஜினாமா செய்யறதுக்கு முன்னாடி அவர் பங்கேற்ற ஒரு விழா அப்படிங்கிறதே வந்து நம்ம முன்வைக்கலாம். இதுல முக்கியமா வந்து செந்தில் பாலாஜிக்கு வந்து பதவி போனாலும் அந்த மேற்கு மண்டலத்தை அவர் வந்து கண்டிப்பா அவர் தான் வந்து ஒரு தளபதியாக இருந்து பார்த்துக் கொள்வார். அது மட்டும் இல்லாமல் அடுத்தது திமுக ஆட்சி கட்டிலில் அமர்வதற்கு எங்கள் தளபதியாக அவர் செயல்படுவார் அப்படின்னு வந்து செந்தில் பாலாஜிக்கு வந்து விட்டு கொடுக்காம, ஏன்னா பொன்முடியை வந்து விடாமல் பொன்முடியை வந்து எந்த ஒரு இதுவுமே எடுத்துக்கல அவங்க. ஆனா செந்தில் பாலாஜியை மட்டும் கைக்குள்ள அடக்கமா வச்சுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
திருட்டு பசங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க மேடம், திமுக முட்டு கொடுக்கும். இதான் திமுக வேலை.
இல்ல
ஆனா அப்பா அவர்கள் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் பாருங்க, சட்டசபையில மேடம் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க, பொன்முடிக்கு மறைமுகமா முட்டு கொடுப்பாங்க.
பொன்முடியும் அப்படிதானே? ம். ம்.
நீங்க நினைக்காதீங்க, பொன்முடிக்கு இன்னும் ஒரு மாத காலத்துல பாருங்க, அண்ணன் பொன்முடி போல ஒருத்தர் பார்த்தது உண்டா? விழுப்புரம் போனாங்கன்னா பொன்முடியை புகழ்ந்து தள்ளுவாங்க. இவங்களை பொறுத்தவரையிலங்க ஊழலோ மக்களுக்கு செய்யக்கூடிய இன்னல்களோ இவங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது.
ம்.
சட்டசபையில கூட சரி, நீங்க ஒரு எம்எல்ஏவா இருந்தா வாயை திறந்தா வானளவு போய் சொன்னா கூட அண்ணன் அப்பா அவர்கள் சிரித்து கொண்டே கேட்பார். அவர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் ஃபால்ஸா பேசு, பிராங்கா பேசாத அப்படின்றது அண்ணன் அப்பாவுடைய ஸ்டேட்மெண்ட். எங்க போனாலும் இந்த ஆட்சியை பற்றி மக்களும் குறை சொல்றான். இன்னைக்கு அண்ணன் பிரசன்னா அவர்கள் ஒரு மீட்டிங்ல பேசுறாரு, 1000 ரூபா சப்ஜெக்ட், 1000 ரூபா பேசி ஆயா கிட்ட மாட்டிட்டாரு. ஒரு ஆயா வந்து மாணவரே கத்துறாங்க. ஆயா ஆரம்பிச்சு 6 வயசு குழந்தை வரை இந்த திமுகவை கழுவி கழுவி ஊத்துறாங்க.
ம்.
யாருக்குமே எந்த பயனும் இல்லாத ஒரு கட்சிங்க. பயன் இல்லாத கட்சி அதோடைய பயணத்தை முடிக்க போது, பயண முடிவுல அது என்ன பண்ணும் தெரியாம திகைத்து போய் அதையும் இதையும் பேசிக்கிட்டு எங்க மேல பழிய போட்டுட்டு இதெல்லாம் ரொம்ப நாள் செல்படுக்காது மேடம். எத்தனை நாள் மேடம் ஏமாத்த முடியும்?
இப்போ அடுத்ததாக வந்து இப்போ செந்தில் பாலாஜி பொன்முடி போனதுக்கு அடுத்தது வந்து இப்போ அடுத்தடுத்து பிரிவுகள் வந்து பிரிச்சு கொடுத்திருக்காங்க. அமைச்சரவை வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சு கொடுத்திருக்காங்க. மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் ஆனா வந்து மனோ தங்கராஜ் வந்து ஏற்கனவே வந்து அவர் மேல நிறைய வழக்குகள் இருக்கு. அதையும் தாண்டி வந்து அவருக்கு பதவி போவதற்கு ஒரு காரணமாக இருந்தது வந்து பாஜகவையும் பிரதமர் மோடி அவர்களையும் வந்து விமர்சித்து கார்ட்டூன் போட்டிருந்தாரு. அதுக்காக வந்து கண்டனத்தை தெரிவிச்சதுனால அவருடைய பதவி வந்து பறிபோனதாக வந்து ஒரு தகவல் வெளியாச்சு. இப்போ அவரை தான் திரும்பவும் வந்து பால்வளத்துறை அமைச்சராக வந்திருக்கார். ஏன்னா பாஜகவை அதிகமாக எதிர்த்து வெளிப்படையாக எதிர்க்கக்கூடிய ஒரு அமைச்சர் அப்படின்னாவே வந்து மனோ தங்கராஜ் தான். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரே விஷயம் மேடம், இன்னைக்கு வந்து மந்திரிகளுக்கெல்லாம் வந்து பிரிச்சு கொடுத்துருக்காங்க, மந்திரிக்கெல்லாம் வந்து ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்காங்க, இவங்களை விடுவிச்சுட்டாங்க, ஒரு மாற்றம் ஒரு மாற்றம் ஒரு மாற்றம் திமுக காரன் சொல்லிட்டே இருக்கான் தொடர்ச்சியா. விஜய்கிட்ட இருந்து நாங்க தான் மாற்றம் பண்றோம், ஏடிஎம்கேக்கு நாங்க தான் மாற்றம் பண்றோம், திமுக கிடைக்க போறது ஏமாற்றம். என்ன மேடம் திமுக காரன் பண்ணிட்டா அவன் மந்திரிக்கு இப்போ மிச்சம் உள்ள மந்திரிக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அவங்களாம் தியாகிகளா? அவங்களாம் கப்பம் கரெக்டாக கட்டுவாங்க. எப்பா லஞ்சம் கரெக்டாக கொடுத்துருவியா, கமிஷன் வந்துடணும், 5% குறையக்கூடாது அப்படி பேசக்கூடிய கட்சி திமுக. இன்னமும் நல்லவங்களை கெட்டவங்களெல்லாம் வெளியேற்றிட்டு நல்லவங்களுக்கு கொடுத்தது போலவும் திமுக நல்ல பாதைக்கு போறது போலவும் நீங்க ஒரு பேச்சு பேசுறீங்க. அதெல்லாம் கிடையாது. மனோ தங்கராஜ் அண்ணன் கதை ஊருக்கே தெரியும். அண்ணனோட வீடியோ ஒன்று வெளியே வந்துச்சு, அதெல்லாம் பத்தி நான் பேச விரும்பல. பொதுமக்கள் அதை பத்தி உணர்றாங்க. வாஷிங் மிஷின்ல போடுறது போல நினைக்கிறான் திமுக காரன். 6 மாசம் முன்னாடி ஒருத்தன் கெட்ட கெட்ட கெட்டத்தனா பண்ணுவான், அவன் அப்ப விளக்குறது. 6 மாசம் கழிச்சு அந்த சப்ஜெக்ட் மறந்த உடனே இப்போ ஒருத்தன் போட்டோ வீடியோல பார்த்திருப்பான், அவனை எடுத்துட்டு இவனை போடுறது. என்ன கான்செப்ட் இது? ஒரே ஆல்டர்னேட்டிவ்ன்றது என்ன? எவ்வளவு எம்எல்ஏக்கள் இருக்காங்க அங்க? யாராவது ஒரு இளைஞர்கள் வாய்ப்பு கொடுக்கலாம் இல்லைங்க? இளைஞர்கள் ஞாபகம் வருது. உதயநிதிக்கு யார் யாரெல்லாம் நீங்க ஜால்ரா அடிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் மந்திரி பதவி. அன்பில் மகேஷை தாண்டி ஒரு இளைஞர் இல்லையேங்க. யாராவது யங்ஸ்டர் சொல்லுங்க, மினிஸ்டர் பேரு. எல்லாம் அதே பழைய ஈயம்பத்தலைக்கு பேர்ச்சம்பளம் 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 தான். அந்த பேர்ச்சம்பளத்தால எந்த பிரயோஜனமும் இல்லை. எல்லாம் பழைய சீட்டு கட்டு. அந்த சீட்டு கட்டால ஒன்றும் இல்லை, நோட்டை கரெக்டாக கொடுக்குது சீட்டு கட்டு. அதனால அந்த சீட்டு கட்டில வச்சுட்டு இவங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. விரைவில் திமுக ஆட்சி முடியணுங்க.
திமுக ஒழியணும், மக்கள் வாழ்வெல்லாம் தெளிவடையணுன்றதான் எங்களுடைய ஒரே பார்வையாக நான் கருதுறேன்.
இப்போ பெஹல்காம்ல வந்து இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து போர் எப்ப வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய தாக்குதலுக்கான ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருக்கிற மாதிரியான நம்ம இந்தியாவும் தயாராயிட்டு இருக்கு. இதுல முக்கியமா வந்து அமித்ஷா அவர்களும் அந்த விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. இதுல இடைப்பட்ட நேரத்தில் நயினார் அவர்களை வந்து வர சொல்லி ஒரு ஆலோசனை, பெரிய ஆலோசனை நடந்ததாக வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. என்ன மாதிரியான ஆலோசனை? ஏன்னா வந்து திமுக அமைச்சரவை மாற்றம் நடந்திருக்கு. அதுல இன்னும் முக்கியமான விஷயங்கள், அறிவுரைகள் எல்லாமே அமித்ஷா அவர்கள் தமிழக பாஜகவின் தலைவருக்கு சொன்னதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. என்ன சொல்லியிருக்காரு?
மரியாதைக்குரிய எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள், அவருடைய செயல்பாடுகள் நீங்க பார்க்கக்கூடிய நேரத்துல செயல்பாடுகள் கொஞ்சம் அப்படியே இருக்க மாதிரி, அமித்ஷாஜி கூப்பிட்டு அவர் இது பண்ண மாதிரிலாம் பேப்பர்ல சீரியல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் முற்றிலும் தவறு. அவர் ஒரு அமைச்சராக இருந்தவர், பல தொலைநோக்கு சிந்தனை கொண்ட தலைவர் எங்களுடைய இன்றைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள். அமித்ஷாஜியை அவர் சந்தித்ததுக்கு காரணம், மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு இன்னும் அமித்ஷாஜியோ மோடிஜியோ எங்க தேசிய தலைமையின் தலைவர்களையோ சந்திக்கல. பதவியேற்ற பின்பு அவரை போய் நன்றி சொல்லும் விதமாக சந்திச்சிருக்கிறார். வேற எந்த விஷயமும் இல்லை. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் தெரியும், மாண்புமிகு மோடிஜிக்கும் தெரியும், அங்குள்ள சீனியர் கட்சி காரியகர்த்தர்களுக்கும் தெரியும், நயினார் நாகேந்திரன் கேப்பபிள் உள்ள ஒரு லீடர். நயினார் நாகேந்திரன் நினைச்சாருன்னா அதை திடகாத்தமாக முடிச்சு காட்டக்கூடிய ஒரு நபர். அவர் ஒரு பிளான் போட்டாருன்னா அந்த பிளான் எக்ஸிக்யூட் பண்ணவர். ஊர் செல்வாக்குள்ள நபருங்க அவரு. அவர் எந்த இடத்துல நின்னாலும் வெற்றி பெறக்கூடிய செல்வாக்கு இருக்கு. அந்த செல்வாக்கை தமிழ்நாடு முழுவதும் பயன்படுத்தணும். அவருடைய ஃபேஸ் வேல்யூ தமிழ்நாடு முழுவதும் போய் சேரணும். சமுதாய ரீதியாக பெரிய அளவுல ஒரு வாய்ப்புகளை பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தருது. எல்லா சமூகங்களுக்கும் முக்கியத்துவம் தரும். அது தொடர்ச்சியாக அந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் பெரிய முக்கியத்துவம் பெற்றிருக்கிறாரு. எங்களை போன்ற இளைஞர்கள் எல்லாம் இன்னைக்கு அவர் ஈஸியா எங்களை கூப்பிட்டு தம்பி வாங்க நல்ல வேலை பாருங்க அப்படின்னு சொல்லி எங்களெல்லாம் ஊக்கம் கொடுக்குறாரு, பெரிய ஆக்கம் கொடுக்குறாரு. மக்களுக்கு பெரிய மாற்றம் தரக்கூடிய சக்தியாக அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பெரிய அளவுல காய் நகர்த்துவார். தமிழக மாற்றத்தில், தமிழக அரசியலில் இந்த நாசக்கார திமுக ஆட்சி நடக்கக்கூடிய அந்த இன்னல்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்துக்கு விதையாக அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் செயல்படுவார். இது காலமும் காட்சியும் உங்களுக்கு காட்டும் என்பதை தெரிவித்து, கடைசியாக எங்களுடைய ஒரே கோரிக்கை, இந்த நாசக்கார திமுக ஆட்சி ஒழியணும், மக்கள் வாழ்வு விடியணும் அப்படின்றதோட நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.